மூலம் குழந்தையை ஆறு வயதிலிருந்து பனிரெண்டு வயது வரைக்கும் விளையாட வையுங்கள் நண்பர்களே பெண் குழந்தைகள் எந்த அளவுக்கு கால்களை விரித்து நல்லா புரிஞ்சுக்கோங்க முன்னங்காலையும் பின்னங்காலையும் விரிக்கும்போது தான் அந்த பெல்விக் போனுடைய மசில் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும் பெல்விக் போன் கூபக எலும்புன்னு சொல்கிறேன் அந்த கூபக எலும்பினுடைய உருவாக்கக்கூடிய பள்ளத்தில் தான் குழந்தை தொட்டிலாட்டம் உள்ளே இருக்குது அந்த கூபக எலும்பு விரிந்து சுருங்கக்கூடிய இயற்கையிலேயே அந்த நிகழக்கூடிய தன்மையை அந்த தசைகள் கொடுக்குது அந்த தசைகள் நல்லா இழுத்து மடங்கி இழுத்து மடங்கி வரும்போது அந்த பெண் குழந்தையினுடைய கருப்பை ஆரோக்கியமா இருக்கும் இயல்பான ஒரு டெலிவரி வருவதற்கு சரியா இருக்கும் எந்த நேரமும் உட்காந்து இப்படி என்னது வெத்தலைக்கு சுண்ணாம்பு தேய்க்கிற மாதிரி ரீல்ஸு ஷார்ட்ஸு பல வீட்டில் அப்படிதான் இருக்காங்க எந்த நேரமும் ஆன்லைன் கேம்ஸ் தான் கிளாஸும் ஆன்லைன்ல நடக்கு விளையாட்டும் ஆன்லைன்ல நடக்கு எவ்வளவு ஆபத்தானது உங்க வீட்டில் போய் உங்க வீட்டு பெண் குழந்தைகள் தினம் ஒரு மணி நேரம் வியர்க்க விறுவிறுக்க விளையாடுகிறார்களா விளையாடாத குழந்தைகள் பூ பெய்ததுக்கு அப்புறம் அந்த கருத்தறிக்கிற வரைக்கும் ஒரு சின்ன விஷயத்த அதிகம் பேசிக்கொண்டிருக்கிறாங்க என்ன தெரியுமா அது பிசிஓடி நிறைய பேருக்கு தெரியும் பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் சினைப்பை நீர்கட்டிகள் இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க நாலு நாள் வர வேண்டிய மாதவிடாய் எப்போ வரும்னு தெரியாது வந்தால் நிற்காது வந்தால் சரியா பிரீடாகுமா தெரியாது இப்படியான சூழலில் நிறைய பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள் நண்பர்களே ஏன் இந்த பிசிஓடி அதிகம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் காரணம் பிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லாதது ரெண்டாவது காரணம் அதிக இனிப்பு சாப்பிடுவது குறிப்பாக சாக்லேட் சின்ன பிள்ளைகள எந்த குழந்தை அதிகம் சாக்லேட் சாப்பிடுதோ அந்த சாக்லேட் மேலே எனக்கு அவ்வளோ கோவம் வரும் சாக்லேட் நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் இனிப்புகளில் இல்லை இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி ஒரு திருவிழா நடக்கும் இல்லையா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அதில் பெரிய விளம்பரம் போடலாம் உன் காதலிக்கு என்ன உன் காதலிக்கு ஆக சிறந்த பரிசு என்ன தெரியுமா சிலுக்கு மிட்டாய் சிலுக்குன்னு ஒரு பெரிய சாக்லேட் நூறுரூவா ரூபாய் ரூபாய்க்கு அந்த சாக்லேட் வாங்கி கொடுக்குறான் பல பிள்ளைங்க கீழே சுருண்டு சுருண்டு அடம் பிடிச்சி அதை தான் வாங்கணும் யாராவது இங்கே இருக்க உங்கள்ட ஒருத்தர் எழுந்திரிச்சு அதில் என்னெல்லாம் சேர்த்துருக்காங்கன்னு கரெக்டாக சொல்லிட்டா மாவட்ட நிர்வாகத்தை வச்சு இங்கே ஒரு பரிசு கொடுத்துடலாம் சத்தியமாக யாருக்கும் தெரியாது சார் அதெல்லாம் கேட்பரிலாம் கொக்கோ இருக்கும் சார் சுகர் இருக்கும் சார் கொக்கோ மூணு பர்சன்ட் தான் நூறு கிராம் மில்க் சாக்லேட்டு மூணு பர்சன்ட் தான் கொக்கோ மீதி தொண்ணூத்தேழு சதவீதமும் ஏதாவது ஒரு வகையில் நம்ம உடம்புக்கு ஆகாத பொருள் சர்க்கரை இல்லை அதில் இருக்குது ஹை கான் சிரப் எது கான் மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு இனிப்பு அந்த மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய இனிப்பை தான் அந்த சாக்லேட்டுக்கு மிக மிக அதிகமாக சேர்க்கக்கூடியது அது வாய்க்குள்ளே போய் வெடிக்கணுமா வாய்க்குள்ளே குளகலன்னு இருக்கணுமா நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன் விளம்பரம் போடுறான்ல அந்த பிசுபிசுப்பு பிசுப்பு தன்மை அத்தனைக்கும் கெமிக்கல் தான் இது எல்லாம் தான் நண்பர்களே இந்த பாலிசிஸ்டிக் ஓவேரியன் வேரியன்ட் டிசீஸை கொடுக்குது எந்த குழந்தை மிக குண்டாக இருக்கிறதோ எந்த குழந்தை அதிக இனிப்பு சாப்பிட்றதோ எந்த குழந்தை மிக அதிகமாக பிராய்லர் சிக்கன் சாப்பிடுகிறதோ இது எல்லாத்துக்கும் அதுக்காக ப்ராய்லர் சிக்கன் முடிச்சு சாப்பிடலாம் வேணான்னு சொல்லலை நீங்கள் நல்லா நாட்டுக்கோழி சாப்பிடுங்க கோழி சாப்பிடுங்க என்றைக்காது ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் வெறுமனால் நான் எப்போ பார்த்தாலும் ராத்திரி ரெண்டு மணிக்கும் சிக்கன் பிரியாணி ஸ்விக்கியில் செப்டோவில் ஆர்டர் பண்ணி தான் நான் சாப்பிடுவேன் சொல்கிறது நிச்சயமாக அந்த சிக்கல்குள்ளே மாட்டுவாங்க வேண்டாம் சில ஒழுக்கங்களை நாம் முதலில் இருந்தே கொண்டு வர்றோம் இது வேண்டாம்னா வேண்டாம்